வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோவிட்-19 அதாவது கொரோனா வைரஸ்க்கான தடுப்பூசி நாடு முழுவதும் மத்திய அரசும் மற்றும் பிரைவேட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்லாம் சேர்ந்து போட்டுட்டு வராங்க. ஸோ அதுக்கான முன்பதிவு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். cowin.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் தான் நம்ம கொரோனா தடுப்பூசிக்கான முன்பதிவு பண்ணிக்கலாம். ஸோ அந்த வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜில் வேக்சினேஷன் சம்மந்தப்பட்ட நிறைய டேட்டாபேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வியூ ஆல் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ண உடனே ஸோ டோட்டலாக இது வரைக்கும் எவ்வளோ தடுப்பூசிகள் போடப்பட்டிருக்கு, அதில் ஃபஸ்ட்டு டோஸ் எவ்வளவு, செகண்ட் டோஸ் எவ்வளவு, மாநிலங்கள் வாரியாக, மாவட்ட வாரியாக, பகுதி வாரியாகவும் இருக்குது, ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், இந்த மாதிரி கூடுதல் தகவல்கள் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். வயது வாரியாக பிரித்து டேட்டாவை கொடுத்துருக்காங்க. 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இனிமேல் தான் தடுப்பூசி போட இருக்கிறனால அதோட டேட்டா கம்மியாக இருக்குது. 40 வயசுக்கு மேலேயும் அதுக்கு அதிகமாக இருக்கவங்களுக்கும் அதிகமாக வேக்சினேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த எல்லா டேட்டாவுமே இந்த வெப்சைட்டில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ உதாரணமாக தமிழ்நாடு செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ அதில் டோட்டலாக இருக்க டேட்டா பேஸ் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ பண்ணியிருக்காங்க, ஸோ அது எல்லாமே இந்த டீட்டெயில்ஸ் இந்த வெப்சைட்டில் நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு வேணாலும் எவ்வளோ வேக்சின் போட்டிருக்காங்க, இன்றைக்கி தேதிக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க, இதுவரை எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலுமே இந்த வெப்சைட்டில் நமக்கு கிடைக்கிது. ஸோ வயது வாரியாக ஒவ்வொரு நாளுக்கும் எவ்வளோ பேர் போட்டிருக்காங்க, அது எல்லா தகவல்களும் இந்த வெப்சைட்டில் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது எந்த மாவட்டத்தில் எவ்வளோ பேர் முதல் டோஸ் போட்டிருக்காங்க, யாரெல்லாம் ரெண்டாவது டோஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் இதில் இருக்குது. ஸோ சென்னையில் தான் அதிகமாக முதல் டோஸும் ரெண்டாவது டோஸும் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து மாவட்ட வாரியாக பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ சென்னை மாவட்டத்தை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா மொத்தமாக எவ்வளோ வேக்சின் போட்டிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ அதில் மொதல் டோஸ், ரெண்டாவது டோஸ் இரண்டும் நமக்கு அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எந்த மாதிரியான டேட்டாஸ் தேவைப்படுதோ அது எல்லாமே இந்த வெப்சைட்டில் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ கவர்மெண்ட் எப்படி வேக்சின் ஒவ்வொரு நாளும் போட்டுட்டு வராங்க அப்படிங்கிற பேட்டர்ன் நமக்கு இதில் தெரியுது. ஸோ அந்த வேக்சினேஷன் கம்மியாக இருக்க டே வந்து ஃபுல் லாக்டவுன் போட்டிருந்த டேட்டுக்கான வேக்சினேஷன் டேட்டா. ஸோ அதனால் அது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லொக்கேஷன்லேயும் எத்தனை டோசேஜ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக கோவினோட ஹோம் பேஜுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ஹோம் பேஜில் நமக்கு டோட்டலாக எவ்வளோ வேக்சின் போட்டிருக்காங்க, அதில் ஃபஸ்ட் டோஸ் எவ்வளவு, செகண்ட் டோஸ் எவ்வளவு, மொத்தமாக எத்தனை வேக்சின் போட்டிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ ரெஜிஸ்டர் ஆர் சைன்இன்கிற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸோ என்டர் மொபைல் நம்பர்னு இருக்குது. இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்கள்.
ஸோ ஒன்ஸ் உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய கெட் ஓடிபிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆயிரும். ஸோ அந்த ஓடிபியை கீழே இருக்கக்கூடிய என்டர் ஓடிபிங்கிற பாக்ஸில் என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ஓடிபியை என்டர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வெரிஃபைங்கிற பட்டனை கிளிக் பண்ண உடனே உங்களோட photo ID proof, photo ID number இதெல்லாமே கேட்கும். ஸோ நீங்கள் கையில் ரெடியாக வச்சுருக்க வேண்டியது ஆதார் கார்டு அல்லது டிரைவிங் லைசன்ஸ் அல்லது பேன் கார்டு அல்லது பாஸ்போர்ட் அல்லது பென்ஷன் பாஸ்புக். ஸோ இதில் ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் அதை யூஸ் பண்ணி வேக்சினுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ உதாரணமாக டிரைவிங் லைசன்ஸ் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸோட நம்பர், அதில் இருக்கக்கூடிய பெயர், அதில் இருக்கக்கூடிய உங்களோட டேட் ஆஃப் பர்த். ஸோ குறிப்பாக உங்களோட இயர் ஆஃப் பர்த் தான் கேட்குறாங்க. ஸோ எந்த வருடத்தில் பிறந்தீங்களோ அதை மட்டும் நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டருங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். ஸோ அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். ஸோ இந்த அக்னாலஜ்மெண்ட்டை வச்சுட்டு உங்களுக்கு எஸ்எம்எஸ் கன்ஃபர்மேஷன் ஒன்று வரும். ஸோ அந்த கன்ஃபர்மேஷன் படி நீங்கள் போய் வேக்சின் குறிப்பிட்ட தேதியில் செலக்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹோம் பேஜ்லேயே வெரிஃபை வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்னு இருக்குது. ஸோ நீங்கள் வேக்சின் போட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு QR கோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த QR கோடை இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வேக்சினேஷனோட உண்மைத்தன்மையை நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே காட்டினது போல் கோவின்கிற வெப்சைட்டில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணும்போது எந்த தேதியில் எந்த இடத்துல நம்ம வேக்சின் போட்டுக்க விரும்புகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதுபடி நம்ம வேக்சின் போட்டு வந்து அந்த சர்டிஃபிகேட்டை வெரிஃபையும் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக ஹோம் பேஜ்லேயே சில டேட்டா பேஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அருகாமையில் எங்கெங்கெல்லாம் வேக்சின் போடுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அந்த ஹோம் பேஜில் கீழே பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் your nearest vaccination சென்டர்னு இருக்குது. ஸோ அந்த இடத்துல உதாரணத்துக்கு நான் சென்னை அப்படின்னு அடிக்கிறேன். ஸோ சென்னையை கிளிக் பண்ணி சர்ச் பண்ண உடனே எங்கெல்லாம் கோவிட் வேக்சினேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற லிஸ்ட் நமக்கு இப்போ தெரிஞ்சிடும். ஸோ லிஸ்ட் லோட் ஆகிட்டுருக்கு. So Rajiv Gandhi government hospital, so அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான மேப் டைரக்ஷனும் உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயே டிஸ்பிளே ஆகும். ஸோ அந்த இடத்துல ரெஜிஸ்டர் your செல்ஃப்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணி அது மூலமாகவும் நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ இந்த வேக்சினேஷனுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஸோ இதே போல் சென்னைக்கு பதிலாக ஈரோடு டிஸ்ட்ரிக்டை நான் இப்போ செலக்ட் பண்ணி பார்க்குறேன். ஸோ அதில் இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ் லிஸ்ட் எல்லாமே இதில் டிஸ்பிளே ஆகுது. ஸோ இதில் எந்த ஹாஸ்பிட்டல் நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நம்ம செலக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த கோவிட்-19 எனப்படும் கொரோனா வைரஸ்க்கான வேக்சினான கோவேக்சின் மற்றும் கோவிஷீல்டில் எந்த மாதிரியான டவுட்ஸ் இருந்தாலும் அது எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு நிறைய கேள்வி பதில்களும் கொடுத்துருக்காங்க. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.